வெங்காயம்னா தான் பெரிய வேலை. அதுதான் வீடுகள் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு க்ளீன். நீ அவனை போல நிற்கிற தெரியுமே வாவ. சரி குளிச்சாச்சு ரெண்டாந்த பார்த்தியா ஒவ்வொன்று ஒன்று சாமான் விட்டு விட்டுவிட்டு வந்து விட்டு தனியாக பொங்கல் அது பத்தாது, அதால பெரிய பொங்கல்.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சோமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சோமா இருக்கேன், நீங்கள் நல்ல சோமா இருக்கிறீங்களோ நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு எங்களை விட்டு பொங்கல் உண்டு என்ன, அதாவது நாங்கள் பொங்க போகிறோம்.
பத்திராளி ஆட்சிக்கு இன்றைக்கு நாங்கள் பொங்க போகிறோம். அது ஏன்னு சொன்னால் போன ரெண்டு செவ்வாய் தான் பொங்கின. அது போன செவ்வாயும் அதுக்கு முன்னாடி செவ்வாயும் எங்களுக்கு போக இல்லாமல் போச்சு. அதால் நாங்கள் இன்றைக்கு பொங்க போகிறோம். அன்றைக்கு தவறினவே அது இன்றைக்கும் பொங்கு வினவன் நினைக்கிறேன், என்னட்டு தெரியாது.
ஏன் அண்டை பொங்கல?
அண்டை பொங்க இல்லை, பொங்க இல்லாத நிலைமை இப்போ பொங்க இல்லை.
அதான் ட்ரையலுக்கு போகணும் சொல்லுங்க.
ரயல் பழக போனேன் செவ்வாய்.
பழக போனீங்களோ இதுக்கு போனீங்களோ?
அது வியாழனல்லோ ரயல், செவ்வாய் புதனும் பழக போனது.
பழக போனீங்க இல்லை
ட்ரைனிங்கு அண்டைக்கு 2 நாள் ட்ரையலுக்கு போச்சு.
செவ்வாய்க்கிழமையோ?
ஓமடா.
அப்போ அதால்
அதால் பொங்கையில் எப்படியும் பொங்கியாக வேணும். எப்படியும் பொங்குற நாங்கள் வருஷம் வருஷம் பொங்குற நாங்கள் பொங்க வேணும். எனக்கு சின்ன வயதுலேருந்தே பொங்குறது. அப்போ நெடுக பொங்குறோம். ஆனால் பத்திராளி கோயிலுண்டா நல்ல சந்தோஷம். இன்றைக்கு ஏன் சந்தோஷம் என்றால் நல்ல ஃபேன்சி சாமான்கள் வரும், நிறைய சாமான் வரும்,
சொல்ல வலிக்கிட்டா சொல்ல வலிக்கிட்டா சொல்றேன்.
நிறைய சாமான் வரும், எல்லாம் வரும். வராததொன்றும் இல்லை. பேண்ட் சாமான், சட்டிகள், சீலிகள், துணிகள், செருப்புகள், கிளிப்புகள், நெக்லேஸுகள், காப்புகள், கீப்புகள் சொல்ல இல்லாது. வீட்டுக்கு முழுது சாமானும் வேண்டலாம், கொஞ்சம் விலையில் வேண்டலாம். அதுக்காக வேண்டி என்ன செய்கிறேன் தெரியுமே, நான் முதல் செவ்வாய் போய் பொங்குறேன். நான் ரெண்டாவது செவ்வாய் அதுக்கு மினைக்கட்டு போகிறேன் நான், இதுக்காக வேண்டி மினைக்கட்டு. ஆனால் இன்றைக்கு ஒன்றும் இல்லை, இன்றைக்கு ஒன்றும் பெறாது, எல்லாம் முடிச்சு.
இன்றைக்கு என்ன பொங்கல் பொங்க போகிறீங்க?
இன்றைக்கு மரக்கறியல் அரிசியல் எல்லாம் சேர்த்தோ கறி புக்கிய குலசாதம் எல்லாம் தான், எல்லாம் ஒன்று தான்.
குலசாதம் இல்லை?
கறி புக்கியன்னு சொல்கிறது, குலசாதம் மோதகம் இல்லை.
அப்போ மோதகம்
உதய நான் விடிய எத்தனை மணிக்கு ஒழும்பினான் தெரியுமே? 4:30 ஒழும்பினான். இன்னும் வேலை செய்த முடியலை, இன்னும் வேலை கிடக்குது.
நேற்று அங்கே பன்றி தலை செய்ய போனால் நாங்கள் பொரிச்ச மோதகம், அவிச்ச மோதகம்
அது சாப்பிட நீ. இது இன்றைக்கு நான் ஒரு ஆள் 4:30 ஒழும்பி கொஞ்சம் இந்த வீடுகள் கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டு, எல்லாம் க்ளீன் பண்ணி இல்லை, கொஞ்சத்தை க்ளீன் அந்த நான் பாவிக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணினேன். அந்த கோயிலுக்கு தேவையான சாமான்கள் எடுத்து வைக்க அப்படியே தண்டு போட்டு எல்லா பூக்கள் பிடுங்கி எல்லாம் பிடுங்கி விளக்கு வச்சு விட்டு பிறகு இதுக்கு தேவையான சாமானோடத்த யோசிச்சு யோசிச்சு எழுதியும் வச்சிருந்தேன் நான் என்னென்ன தேவையன்ட்டு. என்னடா அங்கே போய் திரும்பி வரக்கூடாது இல்லை, கொஞ்சம் தூரம் திரும்பி வரக்கூடாதுன்ட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சேன் நான். என்ன உப்பு, உப்பு தூள், புளி, மரக்கறி எழுது எழுதுகள் எல்லாத்தையும் எழுதி வச்சு வச்சு எடுத்தேன் நான். சில நேரம் ஏதாவது தவற விட்டேனோ தெரியா போவோம், போய் பார்த்து இல்லையண்டா பவிய விடுவோம் வச்சு.
கூட நான் பெற மாட்டேன் திருப்பி.
ஆ அவள் கடையால் பக்கத்தில் கிடக்கு, பார்ப்போம். எல்லாம் எடுத்து தான் வச்சேனா பார்ப்போம். சில நேரம் ஏதாவது இருக்கும், இல்லாமல் விடும் எல்லாம்.
இடத்துல வேறங்க அந்த தேவையான சாமான் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இஞ்சால அரிச்சனை சாமான் மற்றது வாழையில் இங்கால பொங்கல் பொங்குறதுக்கு தேவையான சாமான் எல்லாம் வச்சாச்சு.
இல்லாமல் ஒன்றும் பண்ணல. சொன்ன நான் ஏதாவது தவற விடுறோண்டு பார்த்தியே, இதை தவற விட்டு விட்டேன். தவற விட்டாலும் அதில் பாதையில் கிடந்தபடியாக நான் ஞாபகம் வந்தது. என்னண்டி இப்போ இதை வைக்கிறேன்,
இதுக்குள்ள வைங்க இங்கேயாவது.
கீழே வைக்கல போல. இது என்ன ஒரு வீட்டையே கொண்டு போகிறோம் போகிறேன், ஒரு வீடே போகுது போல.
ஆ இப்போ ஆட்டோ வேண்டாட்டி கதை வந்தல என்ன?
நல்ல காலம், ஆட்டோ இல்லாட்டி நல்ல காலம். என்ன சொல்லும், இப்போ மோட்டர் சைக்கிள் இது கொண்டு போயிடலாம், 3 மோட்டர் சைக்கிள் வேணும். என்னன்னு சொன்னால் இன்னும் ஒரு கதை, நாங்கள் அந்த ஆக்களோட ஆக்கள் பொங்கினால் ஒரு கொத்து ஒரு காணும். ஏன்னா நிறைய பேர் பொங்கிக்கல அது காணும். இன்றைக்கு தனியாக பொங்கிக்கல அது பத்தாது, அதால் பெரிய பொங்கல், அதால் தான் கொஞ்சம் சாமான் போடும். ஏன்னா எல்லாருக்கும் வார வைக்க கொடுக்க வேணுமல்லோ, அதால் பெரிய பொங்கல் கொஞ்சத்தை பொங்கி போட்டு பத்தாம ஒன்றும் செய்யலை, அதால் தான்.
இப்போ கோயிலுக்கு வந்தாச்சு என்ன? கோயில் ஒரு தரம் இல்லை இன்றைக்கு.
கோயில் வந்தாச்சு. பொங்குவினம் முங்கோ பெரிய பொங்கல் நடக்கு, இஞ்ச பொங்கினம், அங்கால அங்கே முன்னுக்கு பொங்குவினம், முன்பக்கம்.
ரெண்டு பேர் பொங்கினோம், ஒரு அஞ்சாறு பேர் பொங்கினோம் என்ன?
ஓ இனித்தான் ஆக்கள் வருவினம், அங்கால பொங்குவினம்.
ஏன் ரெண்டையும் பொங்குற நாளோ
இல்லை நான் சொன்னேன் அண்டைக்கு தவற விட்டவன் இன்றைக்கு பொங்குவினான். இப்போ எங்களை போல
இன்றைக்கு பங்குனைன்ற கடைசி திங்கள் என்னது?
கடைசி செவ்வாய்.
கடைசி செவ்வாய் செவ்வாய்.
ஓ ஆனால் 2 செவ்வாய் தான் பொங்குறது. ஆனால் தவற விட்டாக்கள் பொங்குவினம். நெடு ஒவ்வொரு வருஷமும் பொங்குறாக்கள் எப்படியும் ஒருக்கா பொங்குவினம். இப்போ நான் கிஞ்சா கொண்டு வந்து மறந்து போனேன்.
ம்
உரவாக்கிஞ்சா கிடக்கு, விறகு தேவை இல்லை போல. ஆ நான் மாஸ்டர் இது ஆயிடுச்சு. பூ கொண்டு வரையில நிறைய பூ பிடுங்கி போட்டு வச்சேன். அவன் போக மாட்டான். இஞ்ச பார்த்தியா ஒவ்வொன்று ஒன்று சாமான் விட்டு விட்டுட்டு வந்து விட்டான். பூ ஒரு சொப்பின் பிடுங்கி வச்சு நான் எடுக்கல.
இதில் பிடுங்குங்க, இதில் எங்கேயாவது இதில் எங்கேயாவது பிடுங்குங்க போ.
ஆ இனி என்ன அம்மாளை கொடுப்போம், எங்கடைய அம்மாளை பக்கத்தில் அம்மாளாச்சி கொடுப்போம்.
ஆ
வேறு என்ன இது என்ன சாமான் என்ன சாமான் நிற்கிற இதில்?
அப்போ என்ன பொங்கி போட்டு படைப்பீங்களோ?
ஆ
பொங்கி போட்டு படைப்பீங்களோ?
ஓமடா டே, இந்த இதில் நிற்பேன், இதில் நிற்பியே.
இதில் வந்து வருவேன் நான். ஓ நான் எங்கே போகிறது அப்போ?
அதுதான் அர்ச்சனை சாமான் கிடக்கெடுக்க.
ம் கீழே எடுத்து வைங்க.
அப்போ இதுக்குள்ள ஒவ்வொன்று ஒன்றா நான் வந்து எடுத்துருப்பேன் நிற்கிறேன்டா.
ம் இல்லை வேற இல்லை போகிறது இல்லை.
அதில் கொண்டு ஆ
பொங்குற இடத்துக்கு வேற போகிறேன்னா பொங்குற இடத்துல என்ன செய்யறேன்னு பார்க்கணும். பொங்குறது எப்படி மரக்கறிக்கெல்லாம் வெட்டி வச்சுட்டீங்களோ?
இல்லை ஆட்டோ கிட்ட கொண்டு வரையில அது. ஆ வெட்ட வேணும், முடிய மூட்டி நீரம் போ. ஆ ரூபாய்க்கு அந்த ஒரேஞ்சு கலர் இது இல்லை வெப்பிலையில் எடுக்கிறேன்.
ஓ நல்ல தண்ணி.
நிறைய வண்டதில் நேரம் செல்லப்போ.
ஏன் நார்மலாக பொங்கிருக்கலாம் தானே நீங்கள்?
ஓ நான் இங்கே ஒரு தரம் பொங்க மாட்டின மண்டையில் இருந்தது.
நார்மலாக பொங்குங்க.
நோமலாக பொங்கினா அது புக்க பத்தாதல்ல. அப்போ இன்றைக்கு ஆக்கள் பொங்கு.
அந்த இடத்துல அந்த கடைகள் எல்லாம் போடுற வேற இன்றைக்கு எல்லாம் இதாக கிடக்குது, ஆட்கள் இல்லாமல் இருக்குது.
ஓ போன செவ்வாய் பார்க்கல அது சனம்.
என்ன அந்த மாதிரி எல்லாம் வைக்கிறீங்க? பயங்கர சின்ன சின்ன ஒன்று ஒருதும் இல்லை.
ஆ
பயங்கர சின்ன இன்றைக்கு கொடுத்தரும் இல்லை. என்ன
உங்கள் வேறு இவ்வளோ இதை புல்லுகளாக கிடந்த இப்போ எல்லாம் துப்புரவாக இங்கே சீலையெல்லாம் நினைச்சு சரி குளிச்சாச்சு ரெண்டாந்த.
கறிப்பொங்கல் நல்லா பொங்குவீங்களோ இல்லை சும்மா ஏதோ நல்லா பொங்குவீங்களா?
ஏன் ஓ சூப்பராக பொங்குவேன். காணு காணு.
அது தூக்குங்க,
இங்கே பாருங்க பவிக்கு தனியாக தூக்க தெரியாது.
இப்படி கைக்களை வைங்க இருக்கா.
இதில் இதில்
ஆ இப்போ தூக்கும் பாருங்க.
என்ன கண்
ம் எந்த வளம் மாறி மாறி நிற்கிறீங்க?
எனக்கும் இந்த தாம்பழமும் நோக்கமாக தாம்பழம் என்ன.
எது அடுப்பு செலக்ட் பண்ணி கொடுங்க.
ஓ
இந்த கத்தி கொண்டு வந்தீங்கன்னா ஒரே பேக்கை வெட்டினா கொஞ்சம் பெருசா வரும் இல்லை வெட்டி போடு.
போன கிழமை பொங்கின விறகுகள் கிடங்கோ.
பாடையில
நான் சொன்னேன் இல்லை தேவையில்லையண்டு.
இந்த அந்த
அங்கேயே வைக்கிற இதில் வைப்போம்.
காணுமா?
ஓ
இதுக்கு எடுத்து சாமான் மூடியா அந்த சாம்பல்.
கற்பூரம், கற்பூரத்தால் அமௌண்ட் நீங்கள்.
கற்பூரம் நீ ஆக்களத்தை பிறகுகள் எடுத்து வைப்போம்.
ஏன் நீங்கள் கொண்டு பிறகு பத்தாதே? ஆ,
இல்லை கொஞ்சம் எரியவில்லை வாங்க. இந்த சாரியோட வந்து பொங்குற பெரிய பிரச்சனை.
அன்னைக்கு ஒரு தரம் சாரி கட்டி கொண்டு வரையில, அன்னைக்கு ஒரு தரம் சாரி கட்டி கொண்டு வரையில பொங்கலுக்கு வரைக்கும் இன்றைக்கு
என்னண்டு இங்கே வா ஃப்ரெண்டு தெரியுமே, வாவ தெரியுமாண்டா சொல்லுங்க. பார்த்துருப்பீங்க சில வீடியோக்களில்.
அது
உள்ள வச்சாச்சு. தண்ணி அங்கே விட்டுட்டு வந்தாச்சு.
இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல உள்ள வச்சாச்சு. இங்கே
மண்ணாக கிடக்குது. இதில் லான் மாஸ்டர் வந்தபடியாக பிரச்சனை.
கத்தி கொண்டு தானே கத்தி
கத்தி பொரு வச்சனா இங்கே கிடக்கு. நிலத்தில் வச்சு போட்டாட்டி, நிலத்தில் வச்சு
விளங்கல, அதில் வச்சு வெட்டுங்க.
இதை பிரித்து போட்டோம். சரி
நேற்று விளக்குற வாங்கினீங்க, வட்டி இருக்கிறாங்களே வீட்டை ஒரு வாட்டி தான் உடனே
என்ன
ஏன் வீட்டை வச்சு வெட்டி கொண்டு வரக்கூடாதோ? ஆ,
வீட்டை நான் நாலரை குழம்பு என்னமோ ஓயவே இல்லை. வெட்டு மட்டும் வெட்டினா, வெட்டக்கூடியதை வெட்டினேன்.
என்ன ஒரு பொங்கல் செய்யறதுக்கு என்ன 4:30 குழம்புனீங்க?
இப்போ மிச்சம் கிடக்கு அரை கிலோ வெங்காயம் வெட்டினான் தெரியுமோ உரிச்சு.
என்ன உங்களுக்கு வெட்டது கத்தி கொண்டு வந்தீங்க?
ஓ சரி. இந்த
இப்படியே 4:30 குழம்பி பொங்கல் பொங்குறதுக்கு.
நான் வெங்காயமும் மரவள்ளி கிழங்கும் தான் வெட்டினான். மற்றது
கொஞ்சம் இன்னும் 2 மணி ஒரு மணி நேரம் முந்தி இருந்தால் எல்லாத்தையும் பட்டி கொண்டு வந்திருக்கலாம் வீட்டை.
ஆ
இன்னும் ஒரு மணி நேரம் முந்தி எல்லாத்தையும் பட்டி கொண்டு வந்துருக்காங்க.
தண்ணி தான் தேவை. இங்கேயும் கத்தரிக்காய்க்கு தண்ணி ஊற்றும்.
வேற நடுங்கோ மட்டும் போகிறேன்.
என்ன அடி பார்ப்போம்.
நீ அவனை போல நிற்கிற. ஸோ 4:30 கொழும்பி ஒரே வேலை தான் செய்து கொண்டிருந்தேன் நான்.
அதான் 4:30க்கு பொங்கல் பொங்குறதுக்கு என்ன வேலை கேட்குறேன்?
அதுதான் இல்லை
4:30 கொழும்பி வீடுகள் எல்லாம் க்ளீன் பண்ணி போட்டு, க்ளீன் பண்ணி முடியவே
ஆ
நான் என்ன வேலையை முடிச்சு போட்டு அதுல வந்து தருவோம்.
4:45 போட்டு, அதுக்கு பிறகு அந்த குளிசை போட்ட டீயல் எல்லாம் குடிச்சு, குளிசை போட்டுனா நொழும்பின உடனே அப்போ முக்கால் மணித்தேரம்.
ஆ அது டெய்லி தானே செய்கிறீங்க?
ஆ அந்த நேரம் ஒழும்பின வரைக்கும் இது வரைக்கும் இருக்கவே இல்லை, அப்படியே தான் நிற்கும்.
டெய்லி அதுதானே செய்கிறீங்க? என்ன வேலை பொங்கலுக்கு என்ன வேலை செய்றீங்க? அதுதாங்க.
தேங்காய் ரெண்டு திருவினா தெரியுமோ? இஞ்சாப்போ இஞ்சா
தேங்காய் 2 திருவுறதுக்கு 5 நிமிஷம், 5 நிமிஷம் தேங்காய் திருவ. புளிகிறதுக்கு 10 நிமிஷம், 15 நிமிஷம். வேற
அது திருவி பார்த்தா தான் தெரியும்.
வளாமே உடம்புறதுக்கு ஒரு மணி நேரம் கூட ஒழும்பி தான் விளக்கெல்லாம் வெட்டி முடிச்சிருப்பீங்க.
என்ன 3:30க்கோ?
ஓ 3:30 குழம்பு இன்றைக்கு தானே நடுகள் முன்பட்டுற இல்லை.
சி எனக்கு இல்லை, அது மொழி இது இதண்டு போட்டு செய்யணும் விட்டு நான் தோஞ்சி விட்டு செய்யணும்.
இன்றைக்கு ஒரு நாளைக்கு செய்திருக்கலாம் தானே விளக்கு. நடுக போங்க போறீங்க. 3 மணிக்கு தூயக்கூடாது.
ஆ இல்லை, அதை முதல் வீடுகளுக்கு
3 மணிக்கு தூயக்கூடாது.
என்ன வாளிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வர முடியுமோ?
இதெல்லாம் துப்புரவு செய்யவில்லை வேணும்.
சரி, 12க்குள்ள பொங்கி முடிஞ்சா சரி.
அப்போ என்ன மரக்கறி வெட்டினீங்க அதை சொல்லுங்க.
நான் பூசணிக்காயும் கத்தரிக்காயும் இல்லை, பூசணிக்காயும் கிழங்கும் வெங்காயம்
இப்போ மிச்செல்லாம் வெட்டியாச்சு.
இருக்கு வா.
மிச்சது வெட்டுற ஈசி வேலை,
என்ன
பொங்கிட்டு தான் அரிசியே கழுவணும்.
மிச்சம் வெட்டுறது ஈசி வேலை. ஆனால் நாங்கள் நிறைய பேர் பொங்கி கொண்டிருக்கணும்.
எவ்வளவு
அங்கால பொங்கினோம், கிடாரத்தில் பொங்கினோம். முன்பக்கம் உள்ளே கொதிக்கணும், முதல் அரிசி போடணும்.
இங்காலையும் பாருங்க பொங்கி கொண்டிருக்கணும் இங்கால் பக்கம்.
அப்புறம் மரக்கறியை போடுறா. ஓ
நான் செய்கிற இதை சொல்லுங்க தெரியுங்களா?
என்னது என்னது என்ன கேட்டு நீங்கள்?
ஆ அப்படியே இல்லைங்க போடுறா. ஆ இவா கொண்டும் தெரியாது, பெரிய சமையல்காரர்.
எனக்கு தான் செய்கிறது எனக்கு தெரியாது. உண்மையே
ஏன் முன்ன பின்ன பொங்கினது இல்லையே?
ஆ ஆ
குலசாதம் முன்ன பின்ன பொங்கினது இல்லையோ?
குலசாதம் செய்கிறது நாங்கள் செய்கிறதில்ல,
செய்கிறேன் நான்.
அப்பேன்னு தெரியாம இருக்கு.
சம்பளத்துக்கு தான் பிடிச்சிருந்தோம்.
இல்லை எனக்கு தெரியும், நாங்கள் பச்சை அரிசியில் செய்கிறது, இந்த முறை புழுங்கல் அரிசியில் செய்கிறோம்.
நாங்கள் ஆக்களை கொண்டு தான் செய்கிறதுல தெரியாது.
சுற்றி சுற்றி பார்க்குறேன்னு இதுக்குள்ள வெட்டாத இதுக்கும் கிட கொஞ்சம் கறி மிளகாயும்
சின்ன சனங்கள் வெள்ளிக்கிழமையில குலசாதம் இல்லை செய்து சாப்பிட்றது என்ன வீடுகளில் போகாமல் இருக்கணும் வீடமாற.
இங்கே வெங்காய மிளகா வெட்டியாச்சு.
இப்போ வெங்காயம் மிளகா வெட்டாடிக்கு அதை சரி போல
இங்கே வெங்காய மிளகா தான் பெரிய வேலை, அது தான் வெட்டினேன் நான்.
இதை ஊற்றுங்க.
பொங்கலுக்கு அரிசியை போடுங்க நீங்க.
பொங்கலுக்கு பொங்கினே வாங்க.
ஓ பொங்கிட்டு வாங்க வாங்க வாங்க
கத்தி ஒண்டல்ல கிடக்கு,
வாங்க கொண்டு வந்துட்டேன் வாங்க.
அவன்கிட்ட கத்தியை நைஸாக எடுத்து வெட்டுவோமே,
அடுத்து வட்டு
அடுத்து வரட்டாம். நைஸாக அடுத்து விட்ட போறீங்களா? வாக்கு இருக்குது.
நைஸாக எடுத்து வெட்டுவோம்டாவா அடுத்து வெட்டு.
சொல்லியிருந்தா அவ்வளோ அங்கே இருக்க.
உயர் அடுப்புல வைப்போம் மட்டும் தமிழ் சொன்னேன் நான்.
தமிழ்ல சொன்னதுல அவ்வளோ அங்கே
அடவு பதிஞ்சு போடுதோ.
ஆ
ஓமா முதலே சொன்னான் இந்த பானைக்கு உயரமான அடுப்புல வைக்க சொன்னேன். சரி இதுல வைப்ப முடிச்சு சின்ன எல்லாம் வச்சு விட்டு இப்போ
எப்படி கூர் கத்தி பிளேட்டு மாதிரி வெட்டு. நீ எப்போ வந்த? நீ
நான் 10 மணிக்கு வந்தேன்.
நாங்களும் 10 மணிக்கெல்லாம் வந்தாங்க.
அப்போ ஒரு நிமிஷம் முதல்ல வந்து இறங்கிட்டோம் போல 9:59. நீங்கள் சரியா 10க்கு இறங்கி இருக்கிறீங்க. கொஞ்சம் முறை பச்சை ஒரே எரியுது, பச்சை உலகம் மாதிரி எரியுது இல்லை,
என்னண்டு பாளைய வச்சிருக்கலாம்.
அது இங்கே அடுப்பு மாதிரி. ஆனால் வளமையாக மூன்றாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி போடணும். இந்த முறை அடுப்பாடெல்லாம் தூக்கி ஒன்றும் செய்யலை.
என்னண்டு சரி இன்றைக்கு பொங்கு வினந்தான் கத்திக்காரன் வா தப்புடு நல்ல பிளேட்டு மாதிரி கத்தியும் கூட
பொங்கல் இடங்களெல்லாம் க்ளீன் பண்ணி போடணும்.
இதை சீவுவோமே.
சீவி பாருங்க. அது தோல் அந்த பிஞ்சு தோலண்டா அப்படியே போடும். இல்லை இதை பாருங்க போடலாம். இது இல்லை, இது போடலாம். அது இந்த கன நாள் செண்டை பூசணிக்காய் தான் தோல் தான். இது சீவுப்படுதல் ஈஸியாக, அப்போ அது போடலாம்.
தேங்காய் சீவுவோம். வெங்காயம்
நல்லா கிடக்கும் குலசாதத்துக்கு.
சாப்பிட்ற ரெண்டு பீஸு. ஆனால் கடையில் சாம்பார் எல்லாம் தோலோட தான் போடுறோம்.
அப்போ என்ன பொங்கி முடிஞ்சோ?
பொங்கி முடியலை, கணக்கு வழக்கு தெரியாமல் எல்லாத்தையும் கணக்கும் தெரியா வழக்கும் தெரியாதுன்ற எவ்வளவுக்கு அப்போ எல்லாத்தையும் கூட கொண்டு வந்து அங்கே மரக்கறியெல்லாம் மிச்சம் கிடக்குது.
ஓ ஆ அப்போ இது என்ன பொங்கி வலிக்குதோ?
இன்னும் இதுக்கு தக்காளி பழம் போட இல்லை. இப்போ நான் இந்த வெந்த அப்புறம் வாசி கொஞ்சம் கிள்ள போகிறேன். ஏன்னாடா நீ தக்காளி பழங்கள் போட வேணும்.
அப்போ இன்னும் அவியலையோ?
அவிஞ்சு போட்டு தக்காளி பழத்தையும் போடுவோம் கொஞ்சம்.
ஆ உங்க அவியலை உங்க
அவிஞ்சு போச்சு கிழங்கு அவிய
பூசணிக்கு அப்படியே இருக்கு.
பூசணிக்காய் அப்படியே தான் கிடக்கு.
ம்
அதெல்லாம் சரி வேறு பாக்கி எல்லாம் சரி வேறு.
அப்போ
என்ன தக்காளி பழத்தை போடுவோம் படிப்பு
என்ன?
எல்லாம் கூடி போச்சு,
ஆ
எல்லாம் கூடி போச்சு.
பொங்கல் பொங்கியாச்சா?
புக்கை பொங்கியாச்சு. புக்கு என்ன மாதிரி வருதோன்னு தெரியாது. ஏனென்றால் எல்லாம் கூடி போச்சு.